சுட்டிச்சூழி நெற்றி சரம் ஜடைய அலங்காரத்தோடு ஆண்டாள் உந்தன் தரிசனம் காண வேண்டும் சுட்டிச்சூழி நற்றி சரம் ஜடைய அலங்காரத்தோடு ஆண்டாள் உந்தன் தரிசனம் காண வேண்டும் கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும் கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும் சுட்டி சரம் ஜட அலங்காரத்தோடு ஆண்டாள் ஒன்றன் தரிசனம் காண வேண்டும் பச்சை பாசுங்கீழிய சந்திர பிரபை தன்னில் வருபவளை நானும் காண வேண்டும் பச்சை பாசும்ந்திர பிரபை தன்னில் வருபவளை நானும் காண வேண்டும் அச்சமெல்லாம் தீர்த்து வைத்து ஆனந்தம் நல்கிடும் அன்னையே உன்னை நான் காண வேண்டும் அச்சம் எல்லாம் தீர்த்து வைத்து ஆனந்தம் நல்கிடும் அன்னையே உன்னை நான் காண வேண்டும் சுட்டி நெற்றி அலங்காரத்தோடு ஆண்டால் உண்டந்தனம் காண வேண்டும் காசு மாலை கருணீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும் நித்தம் மாலை சூடி தந்து நீள வண்ண கரங்களை அடைந்தவளே உன்னை காண வேண்டும் மாலை சூடி தந்த வண்ண கரங்களை அடைந்தவளே உன்னை காண வேண்டும் சித்தம் கவர் பாவை தந்த செங்கமல நாயகி உன் சேவை தன்னை நானும் காண வேண்டும் சித்தம் கவர் பாவை தந்த செங்கமல நாயகி உன் சேவை தன்னை நானும் காண வேண்டும் சுட்டிச்சூழி நெற்றி அலங்காரத்தோடு உந்தன் தரிசனம் காண வேண்டும் காசு மாலை கருநீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும் சொல்லிலே வெள்ளமென நல்வாக்கு பெருகிட சௌந்தர்ய அன்னை உன்னை காண வேண்டும் உன்னை காண வேண்டும் வாக்குரியிப்புத்துர் விளங்கிட வேதங்கள் துளங்கிட விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும் வில்லி புத்தூர் விளங்கிட வேதங்கள் துளங்கிட விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும் சரம் சுட்டிச்சூளை நெற்றித்தோடு ஆண்டால் தரிசனம் காண வேண்டும் காசு மாலை கருணீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும் ஆண்டால் உந்தன் தரிசனம் காண வேண்டும் ஆண்டாள் உந்தன் தரிசனம் காண வேண்டும் ஆண்டாள் முந்தன் தரிசனம் காண வேண்டும்